அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எட்டு தொகை அப்படி டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு ஐம்பது நாட்கள் பார்க்க போகிறோம். நேத்தியே ஒரு ஐம்பது நாட்கள் பார்த்தோம். இன்றைக்கி அது தொடர்ச்சியாக ஒரு ஐம்பது நாட்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, மதுரையை தமிழ்கெழு கூடல் என்று கூறியவர் யார்? மதுரையை தமிழ்கெழு கூடல் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ காரி கண்ணனார். மதுரையை தமிழ்கெழு கூடல் என்று கூறியவர் காரி கண்ணனார். ஐம்பத்தி ரெண்டாவது வினா, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று கூறியவர் யார்? முக்கியமான வினா, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி குடப்புலவினார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்று கூறியவர் குடப்புலவினார். ஐம்பத்தி மூணாவது வினா, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று யாருடைய கூற்று? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று யாருடைய கூற்று? இதற்கான சரியான ஆப்ஷன் பி கணியன் பூங்குன்றனார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கூறியவர் கணியன் பூங்குன்றனார். ஐம்பத்தி நாலாவது வினா, தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று கூறியவர் யார்? தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி கணியன் பூங்குன்றனார். தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று கூறியவர் கணியன் பூங்குன்றனார். ஐம்பத்தஞ்சாவது வினா, நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ என்ற பாடலை பாடியவர் யார்? முக்கியமான வினா, நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ என்ற பாடலை பாடியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஔவையார். நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ என்ற பாடலை பாடியவர் ஔவையார். ஐம்பத்தாறாவது வினா, எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நலனே என்று கூறியவர் யார்? எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நலனே என்று கூறியவர்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி ஔவையார். எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழியன் என்று கூறியவர் ஔவையார். ஐம்பத்தி ஏழாவது வினா, நெல்லும் உயரன்றே நீரும் உயிரன்றே என்று பாடியவர் யார்? நெல்லும் உயரன்றே நீரும் உயரன்றே என்று பாடியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி மோசிகீரனார். நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே என்று பாடியவர் மோசிகீரனார். ஐம்பத்தெட்டாவது வினா, செல்வத்து பயனே ஈதல் என்று கூறியவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. செல்வத்து பயனே ஈதல் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் நக்கீரனார். செல்வத்து பயனே ஈதல் என்று கூறியவர் நக்கீரனார். ஐம்பத்தொன்பதாவது வினா, அவள் என்பதன் பொருள் கூறுக. அவள் என்பதன் பொருள் கூறுக. இது ஒரு முக்கியமான வினா. அவள் என்பதன் பொருள் கூறுக.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பள்ளம். அவல் என்பதோட பொருள் வந்து என்னன்னா பள்ளம். அறுபதாவது வினா, மிசை என்பதன் பொருள் கூறுக. மிசை என்பதன் பொருள் கூறுக. இந்த ரெண்டுமே முக்கியமான கொஸ்டின் தான். மிசை என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மேடு. அவல்னா பள்ளம், மிசை என்பதன் பொருள் வந்து மேடு. அறுபத்தோராவது வினா, தானை என்பதன் பொருள் கூறுக. தானை என்பதன் பொருள் கூறுக. இது ஒரு முக்கியமான வினா. தானை என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ படை. தானை என்பதன் பொருள் படை. அறுபத்தி ரெண்டாவது வினா, கடனே என்பதன் பொருள் கூறுக. கடனே என்பதன் பொருள் கூறுக. என்ன சொல்றாங்கன்னா கடனே அப்படிங்கிறதோட பொருள் என்னன்னு கேட்குறாங்க. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கடமை. கடனே என்பதன் பொருள் கடமை. அறுபத்தி மூணாவது வினா, துஞ்சான் என்பதன் பொருள் கூறுக. துஞ்சான் என்பதன் பொருள் கூறுக. முக்கியமான வினா. துஞ்சான் என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான ஆப்ஷன் டி துயிலான். துஞ்சான் என்பதன் பொருள் துயிலான். அறுபத்தி நாலாவது வினா, நாழி என்பதன் பொருள் கூறுக. நாழி என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அளவு பெயர். நாழி என்பதன் இலக்கண குறிப்பு என்னன்னா அளவு பெயர். அறுபத்தஞ்சு வினா, தப்புன என்பதன் பொருள் கூறுக. தப்புன என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான ஆப்ஷன் பி தவறுவன. தப்புன அப்படின்னா தவறுவன. அறுபத்தாறாவது வினா, துகிர் என்பதன் பொருள் கூறுக. துகிர் என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பவளம். துகிர் என்பதன் பொருள் பவளம். அறுபத்தி ஏழாவது வினா, தொடை என்பதன் பொருள் கூறுக. இது முக்கியமான வினா. தொடை என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான ஆப்ஷன் சி மாலை. தொடை என்பதன் பொருள் மாலை. அறுபத்தெட்டாவது வினா, கடுந்திரள் என்பதன் பொருள் கூறுக. கடுந்திரள் என்பதன் பொருள் கூறுக.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கடுமையான வலிமை. கடிந்திரள் என்பதன் பொருள் கடுமையான வலிமை. அறுபத்தொன்பதுனா ஓம்பு மீன் என்பதன் பொருள் கூறுக. ஓம்பு மீன் என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தவிர்த்து விடுவீர். ஓம்பு மீன் என்பதன் பொருள் தவிர்த்து விடுவீர். எழுபதாவதுனா கயன்முள் என்பதன் பொருள் கூறுக. கயன்முள் என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மீன்முள். கயன்முள்னா மீன்முள் என்று பொருள். எழுபத்தோராவதுனா கடா என்பதன் இலக்கண குறிப்பு தருக. கடா அப்படிங்கிற இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான ஆப்ஷன் சி இசைநிறை அளபடை. கடா என்பதன் இலக்கண குறிப்பு இசைநிறை அளபடை. இரண்டாவதுனா படுவும் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. படுவும் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான ஆப்ஷன் சி இன்னிசை அளபடை. படுவும் என்பதன் குறிப்பு வந்து இன்னிசை அளபடை. எழுபத்தி மூணாவதுனா நாளி என்பதன் இலக்கண குறிப்பு தருக. நாளி என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆகு பெயர். நாளி என்பதன் இலக்கண குறிப்பு ஆகு பெயர். இருபத்தி நாலாவதுனா வெண்கொடை என்பதன் இலக்கண குறிப்பு தருக. வெண்கொடை என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பண்பு தொகை. வெண்கொடை என்பதன் இலக்கண குறிப்பு பண்பு தொகை. இருபத்தஞ்சாவதுனா கல்லா ஒருவர்க்கும் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. கல்லா ஒருவர்க்கும் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எழுபத்தாறாவதுனா போர் நெறிக்கு மாறுபட்டு போர் புரியும் இயல்பு என்ன? போர் நெறிக்கு மாறுபட்டு போர் புரியும் இயல்பு என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி படைமடம். எழுபத்தி ஏழாவதுனா வரையறையின்றி கொடுத்தலாகிய இயல்பு என்ன? வரையறையின்றி கொடுத்தலாகிய இயல்பு என்ன?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கொடைமடம். வரையறையின்றி கொடுத்தலாகிய இயல்பு கொடைமடம். எழுபத்தெட்டாவது வினா, அருகுலம் என்பதன் பொருள் யாது? அருகுலம் என்பதன் பொருள் யாது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நீர் வற்றிய குளம். எழுபத்தொன்பதாவது வினா, கடா யானை என்பதன் பொருள் யாது? கடா யானை என்பதன் பொருள் யாது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மதக்களிறு. கடா யானை என்பதன் பொருள் மத மதக்களிறு. என்பது வினா, கூர்ம்படை என்பதன் இலக்கண குறிப்பு தருக. கூர்ம்படை என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பண்பு தொகை. கூர்ம்படை என்பதன் இலக்கண குறிப்பு பண்பு தொகை. எண்பத்தோராவது வினா, ஐங்குறு நூறு பாடல்களின் எண்ணிக்கை யாது? ஐங்குறு நூறு பாடல்களின் எண்ணிக்கை யாது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஐநூறு. எண்பத்தி ரெண்டாவது வினா, ஐங்குறு நூறுக்கு கடவுள் வாழ்த்து பாடிய புலவர் யார்? ஐங்குறு நூறுக்கு கடவுள் வாழ்த்து பாடிய புலவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி பாரதம் பாடிய பெருந்தேவனார். எண்பத்தி மூணாவது வினா, ஐங்குறு நூறு பாடல்களை பாடிய புலவர்கள் எத்தனை பேர்? ஐங்குறு நூறு பாடல்களை பாடிய புலவர்கள் எத்தனை பேர்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஐந்து புலவர்கள். எண்பத்தி நாலாவது வினா, ஐங்குறு நூறு நூலை தொகுப்பித்தவர் யார்? முக்கியமான வினா, ஐங்குறு நூறை தொகுப்பித்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. ஐங்குறு நூறை தொகுப்பித்தவர் வந்து யானைக்கட்சே. எண்பத்தி அஞ்சாவது வினா, ஐங்குறு நூறின் பாவகை என்ன? ஐங்குறு நூறோட பாவகை என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஆசிரியப்பா. ஐங்குறு நூறோட பாவகை வந்து ஆசிரியப்பா. எண்பத்தி ஆறாவது வினா, ஐங்குறு நூறு எவ்வகை நூல்? இது ஒரு முக்கியமான வினா. ஐங்குறு நூறு எவ்வகை நூல்?
இதற்கான சரியான ஆப்ஷன் டி அகநூல். ஐங்குறு நூறு வந்து ஒரு அகநூல். எண்பத்தி ஏழாவது வினா, ஐங்குறு நூற்றில் குறிஞ்சித்திணையை பாடியவர் யார்? ஐங்குறு நூற்றில் குறிஞ்சித்திணையை பாடியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி கபிலர். ஐங்குறு நூற்றில் குறிஞ்சித்திணையை பாடியவர் கபிலர். எண்பத்தெட்டாவது வினா, ஐங்குறு நூற்றில் முல்லைத்திணையை பாடியவர் யார்? ஐங்குறு நூற்றில் முல்லைத்திணையை பாடியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி பேயனார். ஐங்குறு நூற்றில் முல்லைத்திணையை பாடியவர் பேயனார். எண்பத்தி ஒன்பதாவது வினா, ஐங்குறு நூற்றில் மருதத்திணையை பாடியவர் யார்? ஐங்குறு நூற்றில் மருதத்திணையை பாடியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஓரம்போகியார். ஐங்குறு நூற்றில் மருதத்திணையை பாடியவர் ஓரம்போகியார். தொண்ணூறாவது வினா, ஐங்குறு நூற்றில் நெய்தல் திணையை பாடியவர் யார்? ஐங்குறு நூற்றில் நெய்தல் திணையை பாடியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி அம்புவனார். ஐங்குறு நூற்றில் நெய்தல் திணையை பாடியவர் அம்புவனார். தொண்ணூத்தோராவது வினா, ஐங்குறு நூற்றில் பாலைத்திணையை பாடியவர் யார்? ஐங்குறு நூற்றில் பாலைத்திணையை பாடியவர் யார்? இப்போ பார்த்த ஒரு அஞ்சு கொஸ்டினும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அதை வந்து குழப்பிக்காமல் போட்டுங்க. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஓதலாந்தையார். ஐங்குறு நூற்றில் பாலைத்திணையை பாடியவர் ஓதலாந்தையார். தொண்ணூத்தி ரெண்டாவது வினா, ஐங்குறு நூற்றோட அடியெல்லை வரையறை யாது? ஐங்குறு நூற்றின் அடியெல்லை வரையறை யாது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மூணு அடி முதல் ஆறு அடி வரை. ஐங்குறு நூற்றின் அடியெல்லை மூணு அடி முதல் ஆறு அடி வரை. தொண்ணூற்றி மூணாவது வினா, ஐங்குறு நூறை பிரித்து எழுதுக. ஐங்குறு நூறை பிரித்து எழுதுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஐந்து பிளஸ் குறுமை பிளஸ் நூறு. தொண்ணூற்றி நாலாவது வினா, ஆடுகம் விரைந்தே என்று ஐங்குறு பாடலை இயற்றியவர் யார்? ஆடுக விரைந்தே என்று ஐங்குறு பாடலை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி பேயனார். ஆடுகம் விரைந்தே என்ற ஐங்குறு பாடலை இயற்றியவர் பேயனார். தொண்ணூத்தஞ்சாவது வினா, பேயனார் இயற்றிய பாடல்களுள் கிடைத்துள்ளவை எத்தனை? இது ஒரு முக்கியமான வினா. பேயனார் இயற்றிய பாடல்களுள் கிடைத்துள்ளவை எத்தனை?
இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ நூற்றி அஞ்சு. பேயனார் இயற்றிய பாடல்கள் கிடைத்துள்ளவை நூற்றி அஞ்சு. தொண்ணூத்தாறாவது வினா, விரைந்தே என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? விரைந்தே என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் பி வினையெச்சம். தொண்ணூற்றி ஏழாவது வினா, போது என்பதன் பொருள் யாது? போது என்பதன் பொருள் யாது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி மொட்டு. போது என்பதன் பொருள் மொட்டு. தொண்ணூத்தெட்டாவது வினா, அலர்ந்து என்பதன் பொருள் யாது? அலர்ந்து என்பதன் பொருள் யாது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி மலர்ந்து. அலர்ந்து என்பதன் பொருள் மலர்ந்து. தொண்ணூத்தொன்பது வினா, ஐங்குறு நூறு நூலை முதன் முதலாக பதிப்பித்தவர் யார்? ஐங்குறு நூறு நூலை முதன் முதலாக பதிப்பித்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ உ வே சாமிநாத ஐயர். ஐங்குறு நூலை முதன் முதலாக பதிப்பித்தவர் உ வே சாமிநாத ஐயர். கடைசி வினா, தெய்வங்களின் அடிப்படையில் பகுக்கப்பட்ட நூல் எது? தெய்வங்களின் அடிப்படையில் பகுக்கப்பட்ட நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி பரிபாடல்.
நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எட்டு தொகை அப்படி டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்த்தோம். இதை ஒரு டெஸ்ட்டு போல் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.